எல்லாருக்கும் வணக்கம். பொதுமக்களாகிய நாம அரசுகிட்ட நிறைய கோரிக்கைகளை முன்வைக்கிறோம். இந்த மாதிரி நடந்தா நல்லா இருக்கும், மாற்றங்கள் வரும் அப்படின்னு நம்மளுடைய பங்களிப்பை கொடுக்க கூட பல விஷயங்களை நம்ம தயாராக இருக்கிறோம். அது கிராம சபையா இருக்கட்டும், நகரங்களில் இருக்கக்கூடிய நகர சபையா இருக்கட்டும், தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி அரசுகிட்ட இருந்து தகவலை பெற்று வேலைகளை நடத்துறதா இருக்கட்டும், இது எல்லாமே நம்மளோட ஜனநாயகத்தில் ஒரு மக்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கு. ஆனா இது எல்லாத்துக்கும் அடிப்படையாகவும் மிக முக்கியமாகவும் இருக்கக்கூடியது தேர்தல். தமிழ்நாட்டில் இந்த தேர்தலை நடத்தாமல் வைத்திருக்கிறார்கள். பஞ்சாயத்துகளுக்கான தேர்தல் சுமார் 28 மாவட்டங்கள்ல பஞ்சாயத்துகளுக்கான பதவிக்காலம் முடிய போகிறது ஜனவரி 5 என்று தெரிந்திருந்தும் மாநில அரசு தேர்தலை நடத்தாமல் தள்ளி போட்டுக்கொண்டே வந்தாங்க, காலம் கடத்தி கொண்டே வந்தார்கள். பல சமூக அமைப்புகள் ஏற்கனவே நவம்பர் டிசம்பர் மாதத்துல போய் தேர்தல் நடத்த வேண்டிய அவசியத்தை மாநில தேர்தல் ஆணையம், மாநில அரசு எல்லார்கிட்டையும் சொல்லி வலியுறுத்திய பிறகும் அதை பொருட்படுத்தாமல் காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப மார்ச் மாத முடிவு வரைக்கும் கூட இந்த உள்ளாட்சிகளுக்கான தேர்தல் நடத்தாமல் இருக்கிறாங்க. அதாவது யார் வேணா போட்டியிடலாம், மக்கள் யாரை வேணா தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் அடிப்படையில் தேர்தல் என்பது தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும். அதற்கு நம்ம வலியுறுத்த வேண்டியது நம்ம ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கு. உள்ளாட்சி தேர்தல் நடத்தாமல் இருந்தால் தமிழ்நாட்டில் யாரும் கேட்கவில்லை என்கிற நிலை இல்லாமல் கேட்பார்கள் மக்கள் என்கிற ஒரு நிலை என்னைக்குமே ஏற்பட வேண்டியது அவசியமா இருக்கு. அரசாங்கத்தில் மக்களாகிய நாம் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோன்ற செய்தியை சொல்ல வேண்டியதும் நம்மளுடைய ஜனநாயக கடமை தானுங்களே. அதற்கான ஒரு களம் தான் சமூக அமைப்புகள் ஒன்றிணைந்து நம்ம ஏற்படுத்தியிருக்கிறோம். நல்லா குறிச்சிக்கங்க, மார்ச் 30ஆம் தேதி சென்னையில் ராஜரத்னம் ஸ்டேடியம் பக்கத்துல ஒரு முழு நாள் அரசுகிட்ட நம்ம நேரடியாக நம்முடைய கோரிக்கையை வலியுறுத்தி பேச இருக்கிறோம். ஒரு அறவழி போராட்டத்தை சமூக அமைப்புகள் முன்னெடுத்திருக்கு. சமூக அமைப்புகள் என்று சொல்றதை விட நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் அரசுக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்ல இருக்கிறோம். பல கிராமங்களை நம்ம நேரடியா சந்திச்சு பேசிட்டு இருக்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். குறிப்பா ஜனவரி 26 குடியரசு தினத்தன்னைக்கு ஒரு பயணம் துவங்கணும். தன்னாட்சி, தோழமை அமைப்பு, இன்னும் சொல்லப்போனால் நம்ம எல்லாமே சேர்ந்து தான் அந்த பயணத்தை முன்னெடுத்தோம். மார்ச் 8 வரைக்கும் கிட்டத்தட்ட 42 நாட்கள் பல மாவட்டங்களில் நேரடியாக போய் மக்களை சந்தித்து ஏன் உள்ளாட்சி தேர்தல் வேண்டும், அதோடைய அவசியம் என்ன அப்படின்னு நம்ம மக்களை சந்திச்சு பேசிட்டு வந்திருக்கிறோம்.
பல கிராமங்கள்ல இருந்தும் அந்த மக்கள் ஒரு நம்பிக்கையோட மார்ச் 30ஆம் தேதி சென்னைக்கு வர இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, அவங்களுடைய கோரிக்கைகள் என்ன அப்படின்னு நம்ம கேட்க வேண்டாமா? கண்டிப்பா வாங்க, உங்களோட பேசுவோம். அது மட்டும் இல்லாம பல ஆளுமைகளும் அன்னைக்கு சென்னையில வந்து பேச இருக்கிறாங்க. உள்ளாட்சியை பத்தி, ஜனநாயகத்தை பத்தி, உள்ளூர்ல என்ன நடக்குது, என்ன மாற்றம் செய்ய முடியும் என்று யோசிக்கிற யாராக இருந்தாலும், நம்மளுடைய கோரிக்கையை முன்வைக்கணும் அப்படின்னு நம்புற யாராக இருந்தாலும் கண்டிப்பாக மார்ச் 30 சென்னைக்கு வாங்க. இது ஒரு கூட்டு முயற்சி. ஜனநாயகத்தில் எப்ப நம்ம பேசணுமோ அப்ப பேசி ஆக வேண்டியிருக்கு. அதற்கான ஒரு தருணம் இது. மக்களாகிய நாம் முன்னெடுக்கிற இந்த அறவழி போராட்டத்தில் உங்கள் அனைவரும் பங்களிப்பு இருந்தது, உரிய நேரத்தில் ஊராட்சி தேர்தல் நடந்தது என்பதுதான் வரலாறாக இருக்கும். இந்த வரலாற்றின் ஒரு நிகழ்வாக இந்த மார்ச் 30ஆம் தேதி அறவழி போராட்டம் நடக்க இருக்குது. நம்ம அனைவருடைய பங்களிப்போடும் ஒத்துழைப்போடும் நேரில் வாங்க, நம்ம நேரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.